அண்ணா வணக்கம், சேலம் ஆனந்தண்ணா. நான் ஒரு பிரீஸா ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. ஜெட்டிஐ ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சத்தி அறு அறுபதாயிரம் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட்ண்ணா. அண்ணா இந்த வண்டி வந்து நம்ம ஆஃபீஸில் தான் நிற்கிது. யாராவது ஐடியா இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. வண்டி லோன் வேணாலும் ரெடி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணியிருக்கு. நேரில் வாங்க, அதிலே நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன். வண்டி சுத்தமாக இருக்கும். Full and full record, service record வண்டி தான். ஐடியா இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். அண்ணா வணக்கம், சேலம் ஆனந்தண்ணா. நான் ஒரு பிரீஸா ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. ஜெட்டிஐ ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒரு லட்சத்தி அறு அறுபதாயிரம் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட்ண்ணா. அண்ணா இந்த வண்டி வந்து நம்ம ஆஃபீஸில் தான் நிற்கிது. யாராவது ஐடியா இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. வண்டி லோன் வேணாலும் ரெடி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணியிருக்கு. நேரில் வாங்க, அதிலே நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன். வண்டி சுத்தமாக இருக்கும். Full and full record, service record வண்டி தான். ஐடியா இருக்கீங்க மட்டும் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.